Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த திட்டம் வந்து செயல்பாட்டில் இருந்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக இந்த திட்டத்தை வந்து முடக்கி வச்சிருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் மத்திய அரசுலேருந்து இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்க. அப்படி ஒரு திட்டம் தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆண் பெண் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 15,000 ரூபாய் இலவசமாகவே கிடைக்க போகுது. ஸோ அந்த திட்டத்தை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான். அதாவது விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு திட்டம் தான். தையல் தொழில் கற்றும் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு வருகின்றன. இவ்வாறு தையல் தொழிலில் ஆர்வமாக இருப்பவர்களுக்கு தையல் மிஷின் வாங்குவதற்காக 15,000 மத்திய அரசு வழங்குகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா என்ற திட்டத்தின் கீழ் இலவச தையல் மிஷின் வாங்குவதற்காக இந்த தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் 2024 செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் இதை வந்து செயல்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக வந்து இந்த திட்டத்தை வந்து முடக்கி வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன்லாம் முடிஞ்சு மூணாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையேற்ற பிறகு இப்போ மறுபடியும் இந்த திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்தியிருக்காங்க. விஸ்வகர்மா திட்டத்துக்கு ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வெரிஃபிகேஷனில் வருவாங்க. ஸோ வெரிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து இந்த தையல் தொழில் தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கும் அந்த 15,000 ரூபா நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தகுதிகள் அப்படிங்கிறது இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா 18 வயது பூர்த்தி அடைந்தவர் தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வயது வரம்பு அப்படின்னு எதுவுமே கொடுக்கல. ஓகேங்களா, லிமிட் வந்து கொடுக்கல. மேலும் ஏற்கனவே இந்த திட்டத்தில் ஒரு பயனாளியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தையல் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களுக்கு வந்து தையல் தொழில் தெரியணும், உங்களுக்கு வந்து தையல் மிஷினை ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழே தையல் தொழில் செய்து கொண்டிருப்பவர் எவராயினும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தகுதிகளாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேசிக் டாக்குமெண்ட்ஸ் தான். ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் முகவரி சான்று. முகவரி சான்று அப்படிங்கிறது நீங்கள் ஆதார் அட்டையை கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அடையாள அட்டை அப்படின்னு இருக்கும். அடையாள அட்டையை நீங்கள் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஆதார் அட்டையை கொடுத்தாலும் ஓகே தான். ஆதாரே பார்த்தீங்கன்னா முகவரி சான்றாகவும் அடையாள அட்டையாகவும் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அளவு 2 புகைப்படங்கள். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுக்கணும். ஆதாரோட ஃபெஜ்ஜாக இருக்கிற மொபைல் நம்பர் கம்பல்சரி வேணும். ஆதாரில் அந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும், சரிங்களா. அதுக்கப்புறம் வங்கி கணக்கு புத்தகம், இது எல்லாமே இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா https://pmviswakarma.gov.in என்ற இணையதளத்துக்கு போயிட்டு நம்ம விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டருக்கு போய் நம்ம விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்களாக விண்ணப்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி அதில் கேட்கக்கூடிய விவரங்கள் மற்றும் ஆவணங்கள்லாம் நம்ம வந்து அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ரசீது வந்து நமக்கு அப்போவே வந்துடும். சரிங்களா? அந்த ரசீது வச்சுட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷனில் வருவாங்க. ஸோ வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது பேசிக் வெரிஃபிகேஷன் தான். ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கோஆப்ரேட் பண்ணி தான் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தையல் தொழில் தெரியுமா, வீடு என்ன மாதிரி, அதாவது போர் ஃபேமிலியாக, பிபிஎல் லிஸ்ட்டில் இருக்கீங்களா, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது கம்மியாக 2 லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே இந்த க்ரைட்டீரியாலாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேங்ஷன் பண்ணிடுவாங்க. அந்த தையல் மிஷின் வாங்கக்கூடிய அமௌண்ட்டு 15,000 ரூபாய், அது டைரெக்டாக உங்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுலேருந்து தரக்கூடிய ஒரு திட்டம் தான் விஸ்வகர்மா அப்படிங்கிறது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இப்போது அதாவது வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் ஸோ பரிசோதனை பணிகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிசோதனை பணிகள் அப்படிங்கிறது ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் எந்த ஸ்டேட்டஸுமே தெரியாது, அது வந்து பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் வருவாங்க. ஆஃப்டர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இதில் யார் தகுதியானவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அந்த pmviswakarma.gov.in அந்த இணையதளத்திலேயே விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக அவங்களோட வங்கி கணக்கு அந்த அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாம் சொன்ன வழிமுறைகள் மூலமாக நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறத விட அருகில் இருக்கக்கூடிய சிஎஸ்சி சென்டரில் அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தப்பும் இல்லாமல் அவங்க கரெக்டாக அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 மந்த்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த தையல் மிஷின் வாங்கக்கூடிய 15,000 அமௌண்ட் உங்கள் வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.